ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயலக்ஷ்மி. இந்த பதிவு வீடு எப்போதும் லட்சுமி கடாட்சத்தோடு இருக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கான பதிவு. பொதுவாகவே ஒரு வீடு லட்சுமி கடாட்சத்தோடு இருக்குதான்னு அந்த வீட்டோட நிலைவாசலை பார்த்தாலே தெரிஞ்சிடும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதனால தான் வீடு கட்டும்போதே நிலைவாசலில் வைக்கும் போச்சில் தனியாக அதுக்கு ஒரு ஸ்பெஷல் பூஜை பண்ணி தான் அந்த தலைவாசலையே நிலைநிறுத்துவாங்க. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது தான் நம்ம வீட்டோட நிலைவாசல். நம்ம வீட்டோட நிலைவாசலில் தான் நம்மளோட குலதெய்வமும் மகாலட்சுமி தாயாரும் வாசம் செய்வாங்கங்கிறது உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த நிலைவாசலை எப்படி சுத்தம் பண்ணி நம்ம மங்களகரமாக வச்சுக்கலாங்கிறதான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம பூஜை ரூமில் உள்ள சாமிக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு முக்கியத்துவம் தான் நம்மளோட நிலைவாசலுக்கு கொடுக்குறோங்கிறனால நான் தொடப்பம் போட்டு க்ளீன் பண்ண மாட்டேன். அதுக்குன்னு ஒரு துணி வச்சுது, அந்த துணியை வச்சு தான் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தண்ணி வச்சு நிலைவாசலை சுத்தம் பண்ணுவேன். பொதுவாகவே இந்த வாசலை சுத்தம் பண்ணுறது நான் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் தான் பண்ணி பூஜை பண்ணுவேன். ஒருவேளை வெள்ளிக்கிழமை முடியலன்னா எங்கள் குலதெய்வத்துக்குள்ள நாளான ஞாயிற்றுக்கிழமை நான் செய்வேன். முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை இதை பண்ணலாம். நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினச்சோன்னா நாம் சில விதிமுறைகளை கடைப்பிடிச்சு தான் ஆகணும். அப்படி ஒன்று தான் டெய்லியுமே நம்ம வீட்டில் வாசல் தெளிக்கணும்னு சொல்லுவாங்க. கோலம் போடுறோமோ இல்லையோ ஒரு துளி தண்ணியாவது நம்ம வாசலில் தெளித்து அந்த வாசலை நனைய வச்சுருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி வாசலையும் துளசி மாடத்தையும் நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் தண்ணியாலேயே கழுவி விட்டாச்சு. இப்போ மறுபடி நிலைவாசலை மங்களகரமாக மாற்றுறதுக்கு இதுக்குன்னே ஒரு ஸ்பெஷல் மஞ்சள் பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த மஞ்சள் பொடியிலேருந்து ஒரு டீஸ்பூனும் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் தூளையும் பன்னீரில் கலந்து தான் நான் நிலைவாசலில் பூசுவேன். அந்த ஸ்பெஷல் மஞ்சள் பொடி தயாரிக்கிறதுக்கு கோபுர மஞ்சள் தூள் ஒரு 3 டீஸ்பூன் எடுத்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் சந்தன பவுடரு. சந்தனம் வெள்ளையாக இருந்தால் கூட நீங்கள் கலந்துக்கிடலாம். எனக்கு பவுடராக இருக்கிறனால போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சம் ஜவ்வாது, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பூஜை ரூமில் சாமி படங்களுக்கு பொட்டு வைக்க மோச்சிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். பூஜை சாமான் நிலைவாசலில் எல்லாத்துக்குமே நம்ம இந்த பொடியை பன்னீரில் குழப்பி செய்ய மோச்சில் ரொம்ப வாசனையாக இருக்கும். வீடும் லட்சுமி கடாட்சத்தோடு இருக்கும். ஏன்னா இதில் சேர்த்துருக்க அத்தனை பொருளும் லட்சுமி தேவிக்கு உகந்தது. மஞ்சளோட நான் சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சளை ஏன் சேர்க்குறேன்னா, கோபுர மஞ்சள் வந்து ஒரு 2-3 நாள் ஆனோடனே கலர் மாறும். அப்போ நம்மளுக்கு வேறு மஞ்சளாக தெரியாது. இப்படி சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சளை நம்ம சேர்க்கும் போச்சில் ஒரு வாரம் ஆனாலும் மஞ்சள் கலர் மாறாமல் நல்லா மஞ்சளாகவே தெரியும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் அந்த மஞ்சளையும் சேர்த்துருக்கேன். இதுக்குன்னே தனியாக ஒரு டப்பாவில் போட்டு நான் வச்சுருக்கேன். சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு இதில் போட்டிருக்கேன்.
நிலைவாசலை சுத்தம் பண்ணிவிட்டு மொதல் வேலையாக நான் அடுப்புக்கு வந்து கோலம் போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நிலைவாசலுக்கு போய் எல்லாமே செய்வேன். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை தான் இந்த நிலைவாசலுக்கு நான் மஞ்சள்லாம் பூசி எல்லாம் பண்ணுறதுனால கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆகும். அதுக்குள்ளே இந்த பால்லாம் ரெடி பண்ணிட்டேன்னா சாமிக்கு பிரசாதம் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்கிறதுக்காக மொதல் வேலையாக அரிசி மாவால் அடுப்பில் கோலம் போட்டுருவேன். பொதுவாகவே நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னா நாம் சில வழிமுறைகளை கடைப்பிடிச்சு தான் ஆகணும். அப்படி நான் கடைப்பிடிக்கிற விஷயங்களை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணும்போதில் நம்ம மனசுக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கும், அதே சமயத்தில் வீடும் மங்களகரமாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வீட்டை மங்களகரமாக்குவாங்க. சில பேர் அலங்கார பொருட்களை வச்சு வீட்டை அலங்கரிச்சுப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ரசனைகள், கலைகள் உண்டு. ஆனால் இந்த மாதிரி நாம் செய்யும் போதில் நமக்கு பணம் எந்த இதுலேயும் தேவைப்படாது. நம்மளோட நேரத்தை மட்டும் கொஞ்சம் ஒதுக்குனா போதும், நம்ம வீட்டை எளிமையான முறையிலேயே மங்களகரமாக மாற்றிடலாம். இப்படி நம்மளுக்கு எல்லா நாளும் செய்ய முடியலனாலும் வாரத்துக்கு 2 நாளாவது இந்த மாதிரி அடுப்பில் கோலம் போட்டு நம்ம சமையலை தொடங்கும் போச்சில் அதில் கிடைக்கிற சந்தோஷமே தனி தான். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். அன்னைக்கு அடுப்பில் கோலம் போட்டு காஞ்ச பிறகு எனக்கு எடுக்க மறந்துட்டு இன்னொரு நாள் உள்ளதை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். போடும் போச்சில் தான் அது ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் காஞ்ச பிறகு அதோட அழகே ஒரு தனி லெவலில் இருக்கும். இந்த மாதிரி நிலைவாசலுக்கு மஞ்சள் பூசும் போதில் கீழேருந்து மேலே வர்ற மாதிரி பூசணும்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நம்மளோட வாழ்க்கை தரமும் உயரத்தை நோக்கி போகுங்கிறது. இது நான் ஒரு புக்கில் படித்தேன். உண்மையாக பொய்யான்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் நான் ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கும் சரின்னு பட்டுச்சுன்னா நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுக்கு எப்போவுமே மேலேயே வாட்டமாக இருக்காது, சில நேரத்தில் நமக்கு கீழே வாட்டமாக இருக்கும். அப்படி நீங்கள் கீழெல்லாம் மஞ்சளை பூசினாலும் கடைசியாக ஒரு வாட்டி எல்லாத்தையும் தூக்கி விடுற மாதிரி மேலே ஒரு வாட்டி நீங்கள் இழுத்துட்டு பூசி பாருங்கள். எனக்கு சில சில மாற்றங்கள் கிடச்சிருக்கு. உங்களுக்கு இது நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். எப்போவுமே எந்த இதாக இருந்தாலும் நம்மளோட செயல்கள் வந்து மேல் நோக்கி இருக்கணுன்னுவாங்க. அப்போ தான் வாழ்க்கை தரமும் உயரமாகும்னு. மஞ்சளை நான் சமதளத்தில் முதல்ல பூசின மாதிரி பூசினாலும் கடைசியாக இப்படி மேலே இழுத்து விட மோச்சில் மேல் நோக்கி இழுத்து விடுவேன். எந்த செயலையுமே நாம் செய்ய மோச்சில் அந்த செயல் மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் செய்யணும். அந்த நம்பிக்கை தான் நம்மளோட எண்ணங்களை வந்து உயரத்தில் கொண்டுட்டு போகும். நம்ம நம்பிக்கை இல்லாமல் எந்த காரியத்தை செஞ்சாலும் நம்மளுக்கு அதில் சக்ஸஸ் கிடைக்காது. இது என்னோட கருத்து. பொதுவாகவே நிலைவாசலில் மகாலட்சுமி தாயார் குடியிருக்கிறனால லட்சுமி பாதம் வரைகிறது ரொம்ப சிறப்பு. நான் கூடவே எங்களோட குலதெய்வம் ஞாபகமாக குலதெய்வத்தோட பாதத்தையும் வரைவேன். ஒரு கரையில் குலதெய்வத்தோட பாதத்தையும் ஒரு கரையில் லட்சுமி தாயாருக்கும் பாதம் வரைவேன். முன்னாடியெல்லாம் நான் லட்சுமி தாயாரோட பாதம் மட்டும்தான் வரைவேன். அப்புறம் போக போக என் மனசுலையே நம்ம குலதெய்வமும் இங்கே தானே வாசம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்காக தோணுனால இப்போ கொஞ்சம் மாதங்களாக நான் இப்படி கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு நிலைவாசலில் மஞ்சள் பூசி காய வைக்கிறதுக்கெலாம் நேரம் இருக்காது. ஏன்னா வெள்ளிக்கிழமை நம்ம 6 மணிக்குள்ளே பூஜை பண்ணுங்கிறனால அவசர அவசரமாக பண்ணுறனால ஓரளவுக்கு மஞ்சள் கொஞ்சம் தான் காஞ்சிருக்கும். அந்த ஈரத்துலேயே நான் அரிசிமா கோலம் போடுறனால அந்த வெள்ளை மஞ்சளோட சேர்ந்து மஞ்சள் கலராக மாறிடும், ஒயிட்டாகவே தெரியாது. அதே இது ஞாயிற்றுக்கிழமை நான் மா கோலம் போடும் போச்சுல எனக்கு நல்லா பியூர் ஒயிட்டாக அது தெரியும். ஏன்னா மஞ்சள் அந்த நேரம் நல்லா காஞ்சிருக்கும். நீங்கள் பொறுமையாக பண்ணுறதா இருந்தேன்னா நல்லா மஞ்சள் காஞ்ச அப்புறம் மாக்கோலம் இட்டிங்கன்னா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். பொதுவாக நம்ம வீட்டை எவ்வளோ மங்களகரமாக வச்சுக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம வீட்டுக்கு திருஷ்டி படாமலும் வைக்கிறதுக்கு சில விஷயங்களை கடைப்பிடிக்கணும். அதில் ஒன்று தான் இந்த நிலைவாசல் பக்கத்தில் ஒரு அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் வச்சு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து அதில் ஒரு லெமனில் குங்குமம் வச்சு வைக்கிறது. இப்படி வைக்கிறத ஒரு வாரத்துக்கு ஒருக்கா நம்ம மாற்றினா போதும். நான் அந்த வீடியோவோட தொடக்கத்தில் காமிச்சிருப்பேன். அந்த அகல் விளக்கில் உள்ள கல்லுப்பை வந்து நம்ம திருஷ்டியை எடுத்து கற்பூரம்லாம் வைப்போம் தானே, அந்த இதில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை கரைய வச்சிடணும். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் அந்த லெமனை வந்து நம்ம எப்படி டிஸ்போஸ் பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கலாம். பொதுவாகவே ஆன்மீகம்னு நம்ம கடைப்பிடிக்கிற எல்லா வழக்கங்கள்லையும் அறிவியல் இருக்குது. நம்ம நிலைவாசலில் பூசுகிற மஞ்சள் எந்த கிருமியையும் நம்ம வீட்டுக்குள்ளே அண்ட விடாது. அது போல தான் இந்த கல் உப்பு நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே அப்சர்வ் பண்ணி வச்சிரும். வீட்டுக்குள்ளே நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும் கொடுக்கறதுக்கு தான் இந்த மாதிரிலாம் நம்ம கடைப்பிடிக்கிறது. என்ன தான் இப்போ கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொல்லி தெரிஞ்சாலும் கடவுள் நம்பிக்கை உள்ள எல்லாருக்குமே தெரியும் நம்ம முன்னோர்கள் பண்ண ஒவ்வொரு காரியத்திலையுமே பல பல அறிவியல்கள் ஒளிஞ்சிருக்குன்னு. அது எல்லாமே அவங்க டைரெக்டாக சொல்லாமல் இன்டைரக்டாக பக்திங்கிற முறையில் நமக்கு எல்லாம் சூசகமாக சொல்லிட்டு போனாங்க. இப்படி கோயிலில் இருக்க சில கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களுக்கு தெய்வமாகவும் அந்த நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கல்லாக தெரிகிறாங்களோ அது போல தான் எல்லா வழக்கங்களுமே. நம்ம நம்பிக்கை இருந்தால் அதில் எல்லாமே இருக்குது, நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு அது மூட நம்பிக்கையாகவே இருக்கும். வாசலுக்கு மஞ்சள்லாம் பூசிட்டு துளசி மாடத்துலேயும் மஞ்சள்லாம் பூசி மாக்கோலம்லாம் போட்டு விளக்கேற்றியாச்சு. துளசிக்கு முதல்ல விளக்கேற்றிட்டு அதில் இருந்து தான் பூஜை ரூமுக்கு விளக்கேற்றுறதுக்கு நான் விளக்கு எடுத்துகிட்டு போவேன். இப்படி தான் நான் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். சில பேர் நிலைவாசல்லையே வெத்தலை பாக்கு தேங்காயெல்லாம் வச்சு ஊதுபத்தியெல்லாம் ஏற்றி அதில் ஒரு பூஜை பண்ணுவாங்க.
ஏனோ இன்னும் அதை மட்டும் நான் செய்யலை. என்னோட கருத்து என்னென்னா, நிலைவாசலில் இருக்கிற சாமியை வந்து நம்ம விளக்கேற்றி உள்ளே அழைச்சிட்டு போய் பூஜை ரூமில் இருக்க வைக்கிறது தான் நம்ம பண்ணுற பூஜை. அதனால் எனக்கு என்னென்னா, நிலைவாசலில் இருக்கிற சாமியை வந்து நம்ம பூஜை ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுவோம் தானே. அதனால் பூஜை ரூமில் தான் நான் வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு சாமிக்குள்ளே எல்லா பூஜையும் நான் பண்ணுறது. சரியாக தப்பாலாம் எனக்கு தெரியாது. என்னோட மனசுக்கு நம்பிக்கை எது இருக்குதோ, என் மனசுக்கு எது தோணுதோ அதை தான் நான் கடைப்பிடிச்சிட்ருக்கேன். ஒருவேளை தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுன்னா கடவுள்கிட்ட அதையும் சொல்லுவேன். யார் மூலியமாவது எனக்கு அதோட சரியான இதை வந்து எனக்கு விளக்குறதுக்கு ஒரு ஆளை அனுப்புங்க அப்படின்னு சொல்லி தான் நான் கடவுள்கிட்ட வேண்டுவேன். இது வரைக்கும் இந்த இதில் எந்த குறையும் கடவுள் கண்டதில்லைன்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். யாருக்காவது இதில் மாற்று கருத்து இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லலாம். இப்படி தான் சின்ன சின்ன விஷயங்களை கடைப்பிடிச்சி எளிமையான முறையில் என்னோடய நிலைவாசலை மங்களகரமாக வச்சுருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தனா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தனா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க.